வணக்கம் நண்பர்களே, நீங்கள் ஒரு மகர ராசிக்காரரா? நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு உழைத்தாலும் ஏதோ ஒரு கஷ்டம் உங்களை துரத்துவது போல் உணர்கிறீர்களா? நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். அதற்கான காரணத்தையும் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழியையும் இந்த ஒரு நிமிட வீடியோவில் பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக மகர ராசியின் அதிபதி சனி பகவான். மகர ராசிக்காரர்கள் அதிக உழைப்பை கொடுப்பவர்கள். ஆனால் அந்த உழைப்பிற்கான பலன் கிடைப்பதில்லை. முக்கியமாக பணக்கஷ்டம், உறவுகளின் துரோகம் மற்றும் எளிதில் ஏமாறுவது போன்ற கஷ்டங்களை இவர்கள் அனுபவிக்கிறார்கள். ஜோதிடரின் கூற்றுப்படி மகர ராசிக்காரர்கள் பண விஷயத்தில் ஏமாறுவார்கள், உறவினர்களால் வஞ்சிக்கப்படுவார்கள். மேலும் எதையாவது புதிதாகத் தொடங்கும்போது பெரிய தடைகளை சந்திப்பார்கள். ஆனால் அவர்கள் ஒரே ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தினால் போதும், வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் அடைவார்கள். மகர ராசிக்காரர்கள் தங்கள் மனைவியின் பேச்சைக் கேட்பது மிகவும் அவசியம். அது அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரும் வெற்றியை தேடித்தரும். மேலும் சனிக்கிழமை சனீஸ்வரர் கோயிலுக்குச் சென்று அவரை வழிபடுவது மற்றும் வியாழக்கிழமைகளில் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது போன்ற எளிய பரிகாரங்களைச் செய்வதன் மூலம் அவர்கள் தங்கள் கஷ்டங்களிலிருந்து விடுபடலாம். எனவே மகர ராசிக்காரர்களே, கவலை வேண்டாம். உங்கள் கடின உழைப்பும் இந்த எளிய பரிகாரங்களும் உங்களை வெற்றியின் பாதைக்கு இட்டுச் செல்லும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.